ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு 3 கிலோ நெல்லிக்காய் வச்சு தான் நம்ம ஒரு ஜாம் பண்ண போகிறோம். இது 6 மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. பிஸ்னஸ் பண்ணுறவங்க கூட.
3 கிலோ நெல்லிக்காய் எடுத்துருக்கோங்க. அதை வந்து நல்லா கழுவிட்டு அப்புறம் துணி போட்டு ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாமல் தொடச்சி எடுத்துட்டு இட்லி பானையில் துணி போட்டு ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கணுங்க. எடுத்துகிட்டு இப்போ ஆற வச்சுட்டு நாங்கள் கொட்டையெல்லாம் எடுத்து 2 ட்ரிப்பு போட்டு இப்போ எடுத்து நைஸாக அரைச்சிட்டு இருக்கிறோங்க. தண்ணி படக்கூடாதுங்க ஜாரில், எதுலேயுமே தண்ணி ஒரு ட்ராப் கூட இருக்கக்கூடாதுங்க. இப்போ போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. எல்லாம் அரைச்சி ஃபினிஷ் ஆயிடுச்சு. இனிமேல் நம்ம வந்து ஜாம் ரெடி பண்ண வேண்டியதாங்க. 3 கிலோ வெல்லம் போடலாம். ஆனால் 3 கிலோ வெல்லம் போட்டோம்னா ஒரு சிலர் வந்து ரொம்ப தித்திப்பாக இருக்கும். அதனால் நான் வந்து 2.5 கிலோ தாங்க எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து வேணும்னா கூட 2.5 கிலோ இல்லாட்டி 3க்கு 3 எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த வெல்லத்தை உடச்சிட்டு நம்ம வந்து பாவு காய்ச்சிக்கலாங்க. இந்த வெல்லத்தை வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கோங்க. இப்போ காய்ச்சிரோங்க. இதுக்கு ஏன் போதும்னா இதுக்கு வந்து ஒரு கிலோவுக்கு 50 கூட 50 மில்லி கூட நம்ம யூஸ் பண்ணலாம். ஏன்னா நெய் வந்து எடுத்துக்கும். நமக்கு வந்து நெல்லிக்காயோட எனர்ஜி கிடைக்காது. நமக்கு நெல்லிக்காயோட சத்து வேணும்னா நெய் வந்து அதிகம். 50ல் பாதி நெய் ஊற்றிக்கிறோங்க. மீதி பாதி இறக்கி வைக்கையில கிண்டையில இறக்க போகையில ஊற்றினா போதும். இப்போ இதை வந்து கொட்டி ஒரு ஃப்ரை வந்து ஒரு 5 நிமிஷம் ஸ்லோவு தாங்க. எல்லாமே சிம்மில் தான் வச்சுக்கணுங்க. ஃபுல் ஃப்ளேம் வைக்கவே கூடாதுங்க. வைக்காமல் நம்ம வந்து இதை வந்து ஃபுல்லாக வணக்கணுங்க. ஒரு 5 நிமிஷம் வதக்கணுங்க. வதக்குனா தான் அந்த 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 பச்சை வாசனையெல்லாம் போய் நம்ம அவிச்சிட்டோம். அவிச்சாலுமே பாயில் பண்ணாலுமே அந்த இதோட டேஸ்ட் நல்லா இருக்குங்க. டைரெக்டாக அப்படியே ஊற்றாம நம்ம வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாங்க. ஏன்னா மண் கல் இப்படி இருக்கும். இன்னும் வந்து பாவு காய்ச்சலை, காய்ச்சினதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து அதோட கிண்ட போகிறோம். அதனால் இப்போதைக்கு நல்ல குவாலிட்டி என்ன டேஸ்டான வெல்லம் இருந்ததுன்னா கல் மண் இருக்காதுங்க, டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்ல குவாலிட்டி வெல்லமாக வாங்கணுங்க. அப்போ தான் நமக்கு வந்து இந்த ஜாம் வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்படி வந்ததுன்னா தான் அது கம்பி பதங்க. அப்போ தான் கெடாது ஜாம். 3 மாதம் ஆனாலும் கெடாதுங்க. ஓரளவுக்கு பச்சை ஸ்மெல் போயிருச்சுங்க. இப்போ நம்ம வந்து இந்த பாவு காய்ச்சி ஊற்றணும் இல்லைங்களா, கம்பி பதம் வந்தோடனே இப்போ இதை ஊற்றுறாங்க. ஊற்றிட்டு ஓரளவுக்கு ஃபுல் ஃப்ளேமில் வைக்கலாங்க. வச்சுட்டு நம்ம பார்த்துட்டு அனல் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அனலை குறைச்சிக்கலாங்க.
குறைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இதில் வச்சுக்கலாங்க. லிக்யூடாக இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்களேன். ஜாமுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி மாதிரி க்ளோயிங்காக இருக்குது பாருங்களேன். இந்த கண்ணாடின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி இருக்குது. இந்த வெல்லத்தை போடவும் க்ளோயிங்காக இருக்குது. இப்போ இது வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து கிண்டணுங்க. கிட்டத்தட்ட வந்து இப்போ ஹாஃப் அன் ஹவருக்கு கிட்டத்தட்ட இது கிண்டி பாவு அந்த வேலை முடிஞ்சிருச்சுங்க. இன்னும் ஹாஃப் அன் ஹவர் நம்ம வந்து கிண்டணுங்க. கிண்டுன்னு மொத்தம் வந்து 1 ஹவர் ஆகுங்க. 1 ஹவர் ஆகி கிண்டுனாதான், 1 ஹவருக்கு கிண்டுனாதான் இது வந்து ஜாம் கெடாதுங்க. இப்படி சுழண்டு வரும் அப்படியே, அதுதாங்க பதம். இப்போ பாருங்கள், இது வந்து பாருங்களேன் கெட்டி முன்ன லிக்யூடாக இருந்த மாதிரி இருந்தது, கொஞ்சம் செமி சாலிடாக வந்துருக்கு. இப்போ சாலிடாக வந்திருக்கு. இன்னும் கெட்டியாகுங்க. அப்படியே இப்படி உருட்டினோம்னா உருண்டு இருக்குங்க. அதாங்க பதம் அதுக்கு. இப்போ ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சுங்க. இது ஃபுல் ஃப்ளேமில் வச்சு கிட்டத்தட்ட ஃபுல் ஃப்ளேமு சிம்மில் வச்சு இப்போ இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. இதுவே ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சுங்க. இன்னும் ஹாஃப் அன் ஹவர் ஆகணுங்க. நெல்லிக்காய் போட்டுக்கலாங்க. 3 கிலோ நெல்லிக்காவுக்கு 3 கிலோ வெல்லங்க. இல்லாட்டி 2.75 2.5 இப்படி உங்கள் தகுந்த மாதிரி உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வெல்லம் போட்டுக்கலாம். 1 கிலோவுக்கு 3 கிராம்புங்க. இப்போ இது வந்து 9 கிராம்புங்க. இது வந்து அதே மாதிரி ஏலக்காய் வந்து 9ங்க. அடுத்தது வந்து இது வந்து பச்சை கற்பூரங்க இவ்வளோண்டு. இன்னும் நம்ம 1 கிலோவுக்குன்னா இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாங்க. இதை வந்து பொடி பண்ணிக்கணுங்க. பச்சை கற்பூரம் அரை ஸ்பூனுங்க. இப்போ ஜாதிக்காய் அரை ஸ்பூன் வந்து ஏன் லாஸ்ட்டில் போடுறோம்னா, இது வந்து இதோட ஹைலைட்டே இதோட ஜாதிக்காய் தாங்க தூக்கி விடும். ஜாதிக்காய் போட்டோம்னா தான் பயங்கர டேஸ்ட்டாக இருக்குங்க, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு இந்த அரோமா. அதனால தான் நான் லாஸ்ட்டாக போடுறேங்க இந்த ஜாதிக்காய். இப்போ பாருங்க, இந்த கேப் வந்து இந்த ஏனத்தோட அடி இந்த பாட்டம் தெரியுது பார்த்தீங்களா? இப்படி நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா? அந்த சுழட்டி வரும்போது அப்படியே செமி சால்ட்டாக வருது. ஆனால் அந்த பதம் வந்து அப்படியே உருட்டிக்கிட்டு வருங்க. இப்படி உருண்டையாக இருக்குங்க. இது வந்து அதுதாங்க ஒரிஜினல் பதம். அப்போ தாங்க கெடாது. நம்ம இப்படி வச்சோம்னா இது ஒரு மாதத்துக்கு தான் வரும். இப்போ 3 மாதத்துக்கு மேலே வரணும் அப்படின்னு சொன்னோம்னா, ஆனால் லேட் ஆகுங்க. லேட்டானால் இது எப்படி வரும்னா, இப்போ அந்த பாட்டம் தெரியுது கிண்டும் போது, ஃபஸ்ட்டில் எல்லாம் தெரியல இல்லைங்களா? வந்து இந்த இப்படி சுழண்டு ஃபுல் ஃப்ளேம்லேயும் சிம்லையும் வச்சுக்கணும். சுழண்டு இப்படி வரும் பாருங்க, அதுதாங்க பதம். அப்படியே அந்த நெய் வந்து நம்ம அதிகம் ஊற்றலை. இப்போ வந்து நம்ம வந்து 50 நெய் எடுத்துக்கிட்டோங்க. 3 கிலோவுக்கு 50 நெய்யில் வந்து பாதி நெய் ஊற்றிட்டோங்க, 25 மில்லி. இப்போ 25 மில்லி இருக்குது. இதில் கொஞ்சம் பாதி ஊற்ற போகிறோங்க. ஏன்னா இன்னும் ஒரு 1/4 மணி நேரம் இருக்குது, 3/4 மணி நேரம் கிண்டிட்டோம் நம்ம இந்த ஜாமுக்கு. இப்போ வந்து பாதி நெய் வந்து நம்ம ஊற்றிக்க போகிறோங்க. ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் இதை கிண்டணுங்க. இப்போ இது கிண்டி 10 நிமிஷம் கழிச்சு தாங்க நம்ம வந்து இது ஏலக்காய் இதெல்லாம் போடணுங்க. அந்த அப்போ தான் வந்து இந்த அரோமா வந்து 10 நிமிஷம் உள்ளே இருந்தால் தான் அது டேஸ்ட் கொடுக்குங்க. கிண்டுனோடனே அவ இறக்கிடக்கூடாதுங்க. இப்போ இது வந்து ஃபுல் ஃப்ளேம்லேயும் சிம்லையும் மாற்றி மாற்றி இந்த ஸ்டேஜ் கொஞ்சம் நம்ம வந்து நெய் இன்னும் கொஞ்சம் வச்சுருக்கோம், 2 ஸ்பூன் அளவுக்கு. இப்போ இந்த டயத்தில் இந்த அரோமாலாம் இருக்கு இல்லைங்களா, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போடணுங்க. போடலாங்க. பச்சை கற்பூரம் எல்லாம் போட்டோம்னா கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்குங்க, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஏன் சுக்கு வந்து அவ்வளோ டேஸ்ட் கொடுக்காதுங்க அதுக்கு. இதை பொறுத்த வரைக்கும் இந்த நெல்லிக்காய் வந்து ஜாமை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ டேஸ்ட் கொடுக்காதுங்க. அதனால நான் வந்து சுக்கு போடலைங்க. போதுங்க. இப்போ பார்த்தீங்களா, அந்த சுழண்டு சொன்னேன் இல்லைங்களா, இப்படி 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 சுழலும் போது அந்த கெட்டியாக வருங்களா, இன்னும் கெட்டியாக வந்து அந்த நெய்யெல்லாம் கக்கிற மாதிரி வருங்க. ஒரு மீதா ஆயில் இப்போ அதிகமாக நம்ம நெய்யோ ஆயிலோ விட்டுருந்தோம்னா கக்குங்க ஒரு மாதிரி. இப்போ வந்து இதுவே பாருங்களேன், நமக்கு இன்னும் கிளாஸியாக வருங்க. இப்போ இந்த நெய் வந்து விடுறோங்க. அந்த 2 ஸ்பூன் இருந்தது இல்லைங்களா, இதையும் ஃபுல்லாக நம்ம வந்து இந்த ஜாமுக்கு விடுறோம். மொத்தம் இது வந்து 50 மில்லி தாங்க அந்த நெய். விட்டுட்டு இன்னும் 10 நிமிஷம் கிண்டணுங்க. ஸ்லோலையும் வச்சுக்கலாம், நம்ம சிம்லையும் வச்சுக்கலாம், ஃபுல் ஃப்ளேமும் வச்சுக்கலாம். நம்ம இப்போ கொஞ்சமாக கிண்டுறோம் அப்படின்னு சொன்னோம்னா 1 கிலோ அரை கிலோ கிண்டுனோம்னா சிம்மில் தாங்க வைக்கணும், ஃபுல்லாக சிம்மில் தான் வைக்கணும். இது வந்து 3 கிலோ கிண்டுறதுனால ஓரளவுக்கு நான் வந்து அப்பப்போ ஃபுல் ஃப்ளேமு சிம்மில் மாற்றி மாற்றி செய்கிறேங்க. இன்னும் ஒரு இதே தான் பதம். எவ்வளோ கிளாஸியாக இருக்குது பாருங்களேன். இந்த இது வந்து நான் சொன்னேன் இல்லைங்களா ஃபஸ்ட்லேயே, நல்லா இருக்குது. இப்போ பாருங்களேன், இப்படி வச்சுக்கிறேன்னா இப்போ பாருங்களேன், இது வந்து இப்படி சுழண்டு வரும். இப்படி கிண்டும் போது சுழண்டு வரும் அப்படியே கெட்டியாக. இதுதாங்க பதம். இப்போ நம்ம நெய் ஊற்றிருந்தோம்னா அப்படியே நெய் வந்து கக்கிற மாதிரி இருக்குங்க, இன்னும் கிளாஸியாக தெரியும். இப்போ இதுவே வந்து கிளாஸியாக தெரியுதுங்க. இப்போ பாருங்கள், நான் கையில் தொடும்போது ஒட்டாது பாருங்களேன். அதுவும் ஒரு பதம் தான் நமக்கு. இப்படி பண்ணும்போது தான் இது 3 மாதத்துக்கு இருக்குங்க. நம்ம வந்து 5 கிலோ 6 கிலோ பல்காக நம்ம செய்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா, நம்ம பார்த்தீங்களா கிண்டும் போது சுழண்டு வருது பார்த்தீங்களா. இப்போ நெய் நிறைய ஊற்றிருந்தோம்னா நெய் கக்குன மாதிரி இருக்குங்க, அப்படியே லிக்யூடாக வர்ற மாதிரி இருக்குங்க. இப்போ இது வந்து நம்ம நெய் அதிகம் விடலை, அதனால் இதுவே வந்து கிளாஸியாக தான் இருக்குது பாருங்க. இந்த பாத்திரத்தில் அந்த பாட்டமாக அப்படியே தெரியுது பாருங்க. இதுதாங்க பதம். ஓகே.